அனைவருக்கும் அன்பான வணக்கம். தமிழ் சொந்தங்களுக்கும் உலகமெங்கும் இருக்கும் அனைத்து மொழி பேசும் சகோதர சகோதரிகளுக்கும் வாழ்த்துக்கள். நம்மளுடைய சோஷியல் மீடியாவுடைய வீடியோ பதிவை நிறைய பேர் பார்த்துட்டு வரீங்க. குறிப்பாக இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு, இளைஞர்களுக்கு ஒரு முக்கியமான கேள்வி இருக்குது. மன நிம்மதி, அமைதி, சந்தோஷம், இந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே லைஃப்பில் இருக்கிறதில்ல. எல்லா இளைஞர்களுமே ஏதோ ஒரு விதத்தில் பாதிக்கப்பட்ட மாதிரி, ஏதோ ஒரு மனப்பிரச்சனையில், மன போராட்டத்தில் எங்கெங்கோ போய் ஏதோ ஒரு நாட்டில் வேலை செஞ்சுக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு ஏதோ ஒரு மன குழப்பத்திலேயே வாழ்கிறாங்க. இப்போ நமக்கு வரக்கூடிய கால்ஸ் எல்லாம் பார்க்கும்போது அந்த மாதிரிலாம் இருக்குது. இந்த நீங்கள் மன நிம்மதி இல்லாமல் இருக்கிறதுக்கும், பிரச்சனையோடு இருக்கிறதுக்கும், சோதனைகளோடு இருக்கிறதுக்கும், கஷ்டங்களோடு இருக்கிறதுக்கு காரணம் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? உங்களை கேட்டால் நீங்கள் யாரை சொல்வீங்க அப்படின்னா கடவுள் அப்படின்னு சொல்லுவீங்க. கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க என் கெட்ட நேரம் அப்படின்னு சொல்லுவீங்க, இல்லை விதி அப்படின்னு சொல்லுவீங்க, இல்லை நானாக செஞ்ச தப்புக்கு எனக்கு நடக்குதுன்னு சொல்வீங்க. காமனாக ஒரு நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ஆன்மீக ரீதியாக பார்த்தீங்கன்னா நானுமே அந்த பிரச்சனைகளை கடந்து வந்திருக்கிறதுனால சொல்கிறேன். நமக்கு மகிழ்ச்சி இல்லை, சந்தோஷம் இல்லை, மன அமைதி இல்லை, நிம்மதி இல்லை அப்படிங்கிறதுக்கு காரணம் முழுக்க முழுக்க நாம் மட்டுமே தான். நாம் செய்த வினைகள், எதிர்வினைகள், தவறுகள், நாம் செய்த தவறுகளால் ஏற்பட்ட கர்ம வினை. கர்மா இருக்குதா இல்லையான்னு நிறைய பேருக்கு நம்பிக்கை இருக்காது. நீங்கள் ஒன்று செஞ்சீங்கன்னா அது திரும்ப வரும். இதில் நம்பிக்கை இருந்தால் சரி. நிறைய பேர் இந்த ஆன்மீகங்கிற பேர்லையும் இந்த அறிவியலுங்கிற பேர்லையும் ரொம்ப அதிபுத்தியாலிசத்தனமாக பேசிக்கிட்டு எதையாவது உளறிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் சோசியல் மீடியாவில் பார்ப்போம். அவங்களுக்கு சத்தியமாக அந்த வீடியோவில் வர விஷயம் சுத்தமாக புரியாது. கரெக்டாக புரிஞ்சுக்கிறவங்களுக்கு இது போய் சேர்ந்தால் போதும். நீங்கள் என்ன விதைக்கிறீங்களோ அதை நீங்கள் அறுத்து தான் ஆகணும். அதனால தான் உங்களுக்கு நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, மகிழ்ச்சி இல்லை. இன்னொரு வகை வழியில் சொல்லணும்னா, உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய முறையில் ஒரு சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய முறையில் சொல்லணும்னா, திரும்பவும் நீங்கள் தவறான பாதையிலிருந்து சரியான பாதைக்கு வரணும்.
ஏங்க, நாம் எல்லோருமே இந்த பூமியில் விதைக்கப்பட்ட ஒரு விதை. அந்த விதை எதற்காக விதைக்கப்பட்டிருக்கிறதோ அந்த வேலையை செய்து அது வளர்ந்து செடியாகி காயாகி கனியாகி அதை வந்து பலருக்கு பயனுள்ளதாக இருந்துட்டு போகணுமே தவிர, அது நான் வந்த வேலையை விட்டுட்டு வேறு வேலையெல்லாம் செய்கிறதும் வேறொரு சூழ்நிலைக்கு உள்ள போகிறதும் தன் விருப்பத்தின்படி வாழ்கிறதும் தன் விருப்பத்தின்படி செயல்படுறதும் ஆணவம், அகங்காரம், கோபம், எரிச்சல் இது மாதிரியான எதிர்வினைகள் கொள்றதும் ஆசைகள் அதிகமாக வச்சு மற்றவங்களை காயப்படுத்துறதும் இப்படி உங்களுடைய விருப்பத்துக்கு நீங்கள் இழுக்க ஆரம்பிச்சிடுறீங்க. இதுதான் உலகத்தில் இருக்கிற எண்பது சதவீத மக்களுக்கு மன நிம்மதி, மகிழ்ச்சி, சந்தோஷம் அப்படி இல்லாததுக்கு காரணம். இன்றைக்கு இருக்கிற இளைஞர்களுக்கும் அதுதான் காரணம். பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, காலேஜ் படிக்கிற பசங்களாக இருந்தாலும் சரி, ஸ்கூல் பிள்ளைங்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் தான். ஆன்மீகமாக நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டிய ஒரே விஷயம் என்னென்னா, நீங்கள் செய்த தப்பு தான் உங்களை குத்துகிறது, நீங்கள் செய்த கர்ம வினை தான் உங்களை குத்துகிறது, அதுதான் உங்களை காயப்படுத்துகிறது, அதுதான் உங்களை வேதனைக்குள்ளாக்குகிறது. எங்கேயோ நீங்கள் வேலை பார்த்துருக்கீங்க, இங்கே தப்பு பண்ணியிருக்கீங்க. அதை நல்லா யோசித்து பாருங்கள், உங்களுக்கே புரியும். உங்களுக்கு ஒரு சம்பவம் நடக்குதுன்னா அது ஒருவேளை இந்த பிறவியில் இல்லாமல் முற்பிறவியில் நீங்கள் செஞ்ச சம்பவமாக இருக்கலாம். இந்த பிறவி மேலெல்லாம் நம்பிக்கை இல்லை இப்போ இருக்கிற இளைஞர்களுக்கு. நல்லா புரிஞ்சுக்குங்க, இறந்ததுக்கப்புறம் ஆன்மா இருக்குதுன்னு நான் நம்புகிறோம். இறந்ததுக்கப்புறம் ஆன்மா இருக்குது, ஆத்மா இருக்குது, தெரிஞ்சுக்கிட்டு இருக்குது, பேய் பிசாசெல்லாம் இருக்குது அப்படின்னு நம்ம நம்புகிறோம். ஓரளவுக்கு நம்புகிறோம், கம்பல்சரி இருக்குது. நீங்கள் இறந்தவங்க பக்கத்தில் இருந்தாலோ ஒரு வீடியோ கேமரா வச்சு பார்த்தாலோ ஓரளவுக்கு நீங்கள் அதை கண்டுபிடிக்க முடியும். இப்போ நிறைய சயின்ஸ் மூலியமாக நிறைய ப்ரூவ் பண்ணிட்டாங்க, நம்மளை விட்டு ஏதோ ஒரு விஷயம் வெளியே போகுது அப்படின்னு. நம்ம உயிர்னு ஒன்று இருக்குது இல்லை, உடல் இல்லாதப்போ அந்த உயிர் எங்கே இருக்கும்? எப்போவுமே இருக்கும். ஸோ அதை நம்புகிற மாதிரி நீங்கள் முற்பிறவியும் நம்பி தான் ஆகணும். நீங்கள் முற்பிறவிலேருந்து இந்த பிறவிக்கு வரீங்க, ஒரு உடல் எடுக்கிறீங்க, அந்த வேலையை செய்கிறீங்க, அந்த வேலையை செய்யாமல் இருக்கிறீங்க, அனுபவிக்கிறீங்க, கஷ்டப்படுறீங்க, மறுபடியும் ரீபர்த் ஆகி போகிறீங்க. இந்த ரீபர்த்தே கான்செப்ட் என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எதுக்கு வந்தீங்களோ அந்த வேலையை செய்யாமல் போனதுனால தான் நீங்கள் ரீ மறுபடியும் பிறக்க வேண்டிய சூழ்நிலைக்கே போகுது. சரிப்பா, இந்த மாதிரி சூழ்நிலை இருக்குதுன்னு தெரியுது, இதுக்கு சொல்யூஷன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வேறு ஒன்றும் பண்ண வேணாம். நீங்கள் மறுபடியும் இறைவனுடைய விதிகளின்படி சட்டங்களின்படி வாழணும். அது என்னன்னு முதல்ல உங்களுக்கு தெரியணும், அதுக்கு ஞானம் வேணும். எல்லாரும் இப்போ இன்றைய இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா, நான் தியானம் கற்றுக்க போகிறேன், ஜீவசமாதி போக போகிறேன், யோகா கற்றுக்க போகிறேன், அங்கே போகிறேன் இங்கே போகிறேங்கிறீங்க, சித்தி அடைய போகிறேங்கிறீங்க. இதெல்லாம் உங்களுக்கு எதுக்கு? உங்களுடைய வாழ்க்கையின் நோக்கத்திற்கு அதை தேவைப்பட்டால் செய்யுங்க. ஒரு ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டோட படிக்கணும்னு நினைக்கிற பையன் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டு தான் படிக்கணும். அவன் எதுக்கு ஏரோநாட்டிக்கல் படிக்கணும்? இன்ஜினியரிங் படிக்கணும்னு நினைக்கிறவன் இன்ஜினியரிங் தான் படிக்கணும். ஆர்ட்ஸ் ஸ்டூடெண்ட் எதுக்கு இன்ஜினியரிங் போய் படிக்கணும்? இங்கே எல்லாமே மாற்றி மாற்றி பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, மாற்றி மாற்றி செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. ஏன்னா உங்கள் அகங்காரத்துக்கும் உங்கள் அப்பா அம்மாவுடைய அகங்காரத்திற்கும் சொந்த சொந்தக்காரங்களுடைய அகங்கார ஆணவத்துக்கும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறதுனால விருப்பங்கள் அற்று விருப்பங்களை மீறி இயற்கை விதிகளை மீறி செயல்படுறீங்க. எங்கே ஒரு பையன் வந்து ஒரு ஒரு ஆன்மா வந்து இந்த பூமியில் பிறக்குதுன்னா அதனுடைய வேலையை செய்கிறதே இல்லைங்க. எண்பது சதவிகிதம் உங்கள் வேலையை நீங்கள் செய்கிறதில்ல.
அடுத்தவனை பார்த்து செய்கிறது, உலகத்தை பார்த்து கற்றுக்கிறது, உலகத்திலேருந்து நிறைய விஷயங்களை கற்றுக்கிறது, அதுதான் அப்படித்தான் செய்வேங்கிறது, இன்றைக்கி டெக்னாலஜிக்கு அதை தான் பண்ணணுங்கிறது, பணம் அதில் தான் வருதுங்கிறது, பேர் அதில் தான் வருங்கிறது, பெருமைக்கு எருமை மேய்க்கிறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு செயற்கையாக வாழ்கிறீர்கள். அதனால் மன நிம்மதி கிடைக்கிறது இல்லை. மன நிம்மதிங்கிறது எதை சார்ந்திருக்கு தெரியுங்களா? சந்தோஷம் எதை சார்ந்திருக்கு தெரியுங்களா? அமைதி எதை சார்ந்திருக்கு தெரியுங்களா? உங்களுடைய ஆத்மன், ஆன்மா இல்லை ஆத்மன். ஆன்மாங்கிறது இறந்ததுக்கப்புறம் வெளியேறக்கூடிய ஒரு பிராண உடல் தான் ஆன்மா. வாழும் பொழுதே நீங்கள் ஆன்மா தான். அதாவது ஆத்மனுங்கிறது உங்களுக்குள்ளே இருக்கிற சப்கான்சியஸ் மைண்டு. அதுதான் இங்கிலீஷில் சொல்லி வச்சுருக்கிறாங்க ஆழ்மனம்னு சொல்லிட்டு. அதாவது சப்கான்சியஸ் மைண்டுங்கிறது தான் உங்களுடைய ஆத்மன். நீங்கள் பரமாத்மா கிட்டேருந்து வந்த அந்த ஆத்மன். ஆனால் அதெல்லாம் பல பிறவிகள் கடந்து பல வினைகளை செய்கிறதுனால சஞ்சித கர்மாவிலிருந்து நடத்தப்படுது. சஞ்சித கர்மா, பிராரத்த கர்மா, ஆகமிய கர்மா. கர்மாவில் த்ரீ டைப்ஸ் இருக்குது. அந்த சஞ்சித கர்மாலேருந்து ஒரு கர்மாவை நீங்கள் எடுத்துகிட்டு வந்திருக்கிறீங்க. அது போக பிராரப்த கர்மாவும் செய்கிறீங்க. வந்த வேலையும் செய்யாமல் ஏகப்பட்ட வேலையும் செய்கிறீங்க. அது அடுத்த பிறவிக்கு சஞ்சித கர்மாவும் மாறிடும். இது சொன்னால் உங்களுக்கு புரியாது. வந்து தூக்கிட்டு வந்த மூட்டையை விட்டுட்டு மேற்கொண்டு நிறைய மூட்டையை தூக்கிட்டு திரியிறீங்க. ஸோ அதெல்லாம் விட்டுட்டு செயற்கையாக இல்லாமல் இயற்கையாக வாழ வேண்டும். இறைவனின் சட்டத்தின்படி வாழ வேண்டும். அன்பு, கருணை, ஒற்றுமை, நேர்மை, தர்மம், ஒழுக்கம். தனி மனித ஒழுக்கமே இல்லை. எங்கே பார்த்தாலும் துப்புறது, சபரிமலைக்கு போகிறங்கிறது, ஓம் சக்தி கோயிலுக்கு போகிறங்கிறது, பக்திங்கிறது, மார்கழி மாதமான அட்டகாச அட்டூழியம் பண்ணுறது, திருவண்ணாமலை மற்ற எல்லா புனித இடங்களையும் போய் குப்பையை போட்டு காரி துப்பிட்டு தம் அடிச்சுட்டு, சாமிக்கு போகிறவங்க கோயிலுக்கு போகிறவங்க எதுக்கு தம் அடிக்கணும், எதுக்கு சரக்கு அடிக்கணும், இந்த மாதிரி எல்லா வேலையும் பண்ணிவிட்டு கடவுளுடைய சட்டத்தை மீறி செயல்பட்டுட்டு இருக்கிறீங்க. குற்றாலமாக இருக்கட்டும், பல இடங்களை பார்க்குறேன். பல இடங்களில் புனித இடங்களில் போய் இந்த எச்சில் துப்புறது, யூரின் போகிறது, மோஷன் போகிறது, கோயிலுக்குள்ளே போய் மோஷன் போகிறது, எச்சில் துப்புறது, இது மாதிரி ஒழுங்கீனமான செயல்கள்லாம் செஞ்சிங்கன்னா எப்படிங்க மன நிம்மதி, மன அமைதி, ஒற்றுமை இது மாதிரிலாம் கிடைக்கும்? இன்றைக்கு இருக்கிற காலங்களில் மனிதர்கள் ரொம்ப ரொம்ப மிருக குணத்திற்கு ஒத்து ஒத்து போய் இருக்கிறாங்க. மிருகங்கள் கூட பரவாயில்ல, சுத்தபத்தமாக இருக்கும். அணில்லாம் பார்த்தீங்கன்னா அழகாக கூடு கட்டி ஒழுக்கமாக சுத்தமாக வச்சுருக்கோம். மனிதர்கள் விதிகளை மீறிக்கொண்டே இருக்கிறீர்கள். இந்த கடைசி காலம், இந்த கலியுகம் பார்த்தீங்கன்னா மனிதர்கள் மிகப்பெரிய அழிவுகளை சந்திக்கக்கூடிய காலம். இந்த காலகட்டத்திலையுமே திருந்தாமல் இந்த மாதிரி ப பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா ஒழுக்கக்கேடான செயல்கள் செய்கிறது, இப்படிலாம் ஒருத்தனை அழிக்கிறது, ஒரு குடும்பத்தை அழிக்கிறது, பொறாமைக்கு ஒருத்தனை பழி வாங்குறது, செய்வனை செய்கிறது, இந்த மாதிரி எதிர்மறையான வினைகளை செஞ்சுக்கிட்டே இருக்கிறதுனால மன நிம்மதி, மன அமைதி, சந்தோஷம், மகிழ்ச்சி கிடைக்கிறது இல்லைங்க. சரி, நான் எல்லா விதத்திலும் கரெக்டாக தான் இருக்கேன், ஆனால் எனக்கு ஏன் அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க. ஏதோ ஒரு நோக்கத்துக்காக கடவுள் உங்களை சோதிக்கிறார், அவ்வளோதான். நீங்கள் எல்லா கோயிலுக்கும் போகிறீங்க, கரெக்டாக இருக்கிறீங்க, தியானம் பண்ணுறீங்க, யோகா பண்ணுறீங்க, ஒரு குரு வச்சுருக்கிறீங்க உங்களுக்குன்னு, ஒரு கடவுளை கும்பிட்றீங்க, எந்த மதமாக இருந்தாலும் சரி ஏதோ ஒரு கடவுளை கும்பிட்றீங்க, நேர்மையாக இருக்கிறீங்க, ஆனாலும் சோதிக்கப்படுறீங்கன்னா அது கடவுள் ஏதோ டெஸ்ட் வச்சுருக்கிறாரு, அந்த டெஸ்ட்டில் பாஸ் ஆகணுங்கிறதுக்காக இப்படி பண்ணுறாரு. கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்கள். உங்கள்கிட்ட ஏதோ ஒரு வீக் பாயிண்ட் இருக்கும், அதை வந்து உங்களுக்கு புரிய வைக்கணுங்கிறதுக்காண்டி பண்ணுறாரு.
நான் அழகான ஒரு வாட்ஸ்அப்பில் ஏதோ ஒரு விஷயத்தை நான் பார்த்தேன். கடவுள் உங்களை சோதிக்கிறது கடவுள் யாருன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக இல்லை, நீங்கள் யாருன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் கடவுள் உங்களை சோதிக்கிறார். முதல்ல நீங்கள் யாருன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுக்கு கடவுளின் விதிப்படி வாழணும், இயற்கையோடு ஒத்திசைவாக வாழணும். இதுதாங்க இதுக்குள்ளே இருக்கிற விஷயங்கள். இது வந்து சித்தர்கள் மகான்கள் இதெல்லாம் எழுதி வச்சுட்டு போனாங்க, சொல்லிட்டு போனாங்க. இப்படி நேர்மையாக நடந்துக்குங்க, ஒழுக்கமாக இருங்க, தூய்மையாக இருங்க, பாவம் உங்க பாவ மன்னிப்பு கேளுங்க, மற்றவங்களை மன்னிங்க. இதெல்லாம் இயேசு கிறிஸ்து தான் போதனைகளாக கொடுத்தாரு. உன்னை நேசிப்பது போல பிறரையும் நேசி அப்படிங்கிறது, மன்னிப்பு கேட்கணுங்கிறது, எத்தனை தடவை கேட்டாலும் மன்னிச்சிடு அப்படிங்கிறது, அந்த குணங்கள்லாம் உங்ககிட்ட வரணுங்க. தெய்வீக குணங்கள் உங்ககிட்ட இல்லாதனால, சாத்தானுடைய குணங்கள் உங்ககிட்ட வர்றதுனால எதிர்வினையாக செயல்படுகிறது. உங்களையே நீங்கள் சோதித்து பார்க்கணும், நீங்கள் அவ்வளோ கரெக்டாக இருக்கீங்களா? நான் உள்பட நான் சொல்கிறேன், நானுமே நூறு சதவீதம் சரியானவன்னு சொல்லலை. பொறு பொறுமையாக உங்களை நீங்கள் சோதித்து பாருங்கள். அதுலேயே அழுக்குகள் இருக்கும், நிறைய அழுக்குகள். நம்மளுக்குள்ளே இருக்கிற ஆணவம், கண்மை, மாயங்கிற மும்மலங்களை நம்ம எடுக்கணுங்க. இதுதான் சைவ சமயம் சொல்லுது, சன்மார்க்க வழியும் சொல்லுது. ஸோ இதை வந்து கடைபிடிச்சிங்கன்னா இதுக்கான வழி பதில் கிடைக்கும். ஸோ நிம்மதி வேண்டுமென்றால் நீங்கள் இறைவனுடைய சட்ட திட்டத்தை, அதை தான் இங்கிலீஷில் யூனிவர்சல் லான்னு சொல்கிறீங்க, அதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். யூனிவர்சல் லா என்ன சொல்லுதுன்னா, நீ வந்த வேலையை செய்யி அப்படின்னு சொல்லுது. ஒருத்தனுக்கு நீ ஒரு விஷயம் செஞ்சீன்னா அது திரும்ப வரும்னு சொல்லுது. அதான் கர்மா, பூமராங்கன்னு சொல்கிறோம். நீங்கள் யாருக்காவது ஏதாவது இப்போ ஒருத்தனை பார்த்து திட்டுனீங்கன்னா அதே மாதிரி அதே மாதிரி உங்களை யாராவது திட்டுவாங்க, இல்லை அதே இடத்துல உங்களுக்கு வேறு ஏதாவது பிரச்சனை வரும். நீங்கள் எது செஞ்சாலும் திரும்ப உங்கள் நோக்கி உங்களை நோக்கி வருங்க. இது இங்கே யூனிவர்ஸில் இருக்கிற ரூல்ஸ். இது வந்து ஆன்மீகம்லாம் கிடையாது, சயின்ஸாகவே நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஸோ இங்கே எதிர்வினை ஆற்றக்கூடாதுங்க, நேர்மையாக இருக்கணும், நேர் அதாவது பாசிட்டிவாக இருக்கணுங்க, நல்ல ஆற்றலாக இருக்கணும். நீங்கள் நெகட்டிவாகவே இருக்கிறீங்க, நெகட்டிவோட அட்டாக் ஆகிருக்கு நிறைய பேருக்கு, இளைஞர்களுக்கு நிறைய பேருக்கு உங்களுக்கு மன சோர்வு, மன நிம்மதி இல்லாமல் இருக்குது, ஏதோ ஒரு இடத்துல அடிக்ஷனாக இருக்கீங்க, போதைப் பொருளுக்கு அடிமையாக இருக்கிறீங்கன்னா ஏதோ ஒரு எதிர்மறை ஆன்மா, இறந்து போன துஷ்ட ஆன்மா உங்களை தொல்லை பண்ணிக்கிட்டு இருக்கலாம். அது உங்கள் பக்கத்தில் இருந்து அது உங்களை அதை செய்ய சொல்லும், குடி போய் ஏதாவது பண்ணு, மன நிம்மதி இல்லாமல் உங்களை பிரச்சனையை கொடுத்துக்கிட்டே இருக்கும், மன பாரத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும், வீட்டுக்குள்ளேயே அடங்கி கிடப்பீங்க, மூலையிலே கிடப்பீங்க, குளிக்கவே மாட்டீங்க. இது மாதிரி திடீர் திடீர்னு மாறுறீங்கன்னா ஏதோ ஒரு துஷ்ட ஆன்மா உங்களை வந்து தொல்லை பண்ணுது, உங்களை வந்து அட்டாக் பண்ண முயற்சி பண்ணுதுன்னு அர்த்தம். ஸோ இதெல்லாம் சோதித்து பாருங்கள், அது உங்களுக்கு புரிய வரும். ஸோ இந்த இந்த வீடியோ மூலிமா நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நம்ம வந்து கடவுளுடைய சட்டத்திட்டத்தின்படி நடந்துக்கல, கடவுளுக்கு பிரிய பிரியமானபடி நடந்துக்கல, இயற்கையோடு இணைந்து நம்ம செயல்படலை, செயற்கையான உணவுகள் சாப்பிட்றது, செயற்கையாக நடிக்கிறது, செயற்கையாகவே நடிச்சுக்கிட்டே ஒரு வாழ்க்கை வாழ்கிறது, எவனுக்காகவோ வாழ்கிறது, மற்றவனுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்கிறது, மனசுக்கு பிடிச்ச மாதிரி வாழணுங்க. மனசுங்கிறது என்ன சொல்றீங்களா, உங்கள் ஆன்மாவோட தொடர்பில் இருக்கணும். ஆனால் உங்கள் மனசு வந்து வெளிமுகமாக தொடர்பில் இருக்குது, உடலை சார்ந்து இருக்கிறது, இச்சைகள் சார்ந்து இருக்குது, ஆசைகளை சார்ந்து இருக்கிறது, உள்முகமாக தொடர்பில் இல்லை. உங்களுடைய ஆன்மா அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அது வந்து வெளிமுகமாக இருந்தால் அது ஆன்மா, உள்முகமாக இருந்தால் அது ஆத்மா. ஆத்மாங்கிறது, ஆத்மன் அப்படிங்கிறது உங்களுடைய ஹையர் செல்ஃப், சப்கான்ஷியஸ் மைண்டு. நீங்கள் பரமாத்மா கிட்டேருந்து வந்த அந்த உங்களுடைய ஜீவாத்மா கூட நீங்கள் தொடர்பில் இருக்கணும். அந்த ஜீவாத்மாங்கிறதான் பைபிளில் வந்து பார்த்தீங்கன்னா ஹோலி ஸ்பிரிட்னு சொல்கிறாங்க. பரிசுத்த ஆவியானவர் அப்படிங்கிறது உங்களுக்குள்ளே இருந்து கைட் பண்ணுவார், சப்கான்ஷியஸ் மைண்டு. அவருடைய பேச்சையும் கேட்குறதில்ல, அவர் நேர்மையாக இருப்பார், ஒழுக்கமாக இருப்பார், கண்டிப்பார், அதை செய்யாத அதை செய்யாதம்பார், அதெல்லாம் கேட்குறதே இல்லை. எல்லாத்தையும் பண்ணி போட்டுட்டு அப்புறம் கூத்துதே குடையுதே அப்படின்னா குடைய தான் செய்யும். நீங்கள் மனமும் உடலும் உங்களுடைய ஆத்மனும் ஒன்றிணைந்து செயல்படும் பொழுதுதான் நீங்கள் மன நிம்மதியும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவீர்கள். அதற்கு என்ன செய்யணுமோ அதை செய்யுங்க. எது நிம்மதியை கொடுக்குதோ, எது மனமகிழ்ச்சி கொடுக்குதோ, எது சந்தோஷத்தை கொடுக்குதோ அதை செய்யுங்க. அது அப்போ ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் இறைவனுடைய ஒத்திசைவாக வந்துடுவீங்க. இறைவனுடைய சட்டத்திட்டத்தை ஃபாலோ பண்ணுவீங்க, ஒழுக்கமாக இருப்பீங்க, சுத்தபத்தமாக இருப்பீங்க, டிசிப்ளினாக இருப்பீங்க. ஒரு கடவுளை பிடிச்சிங்க, பிரார்த்தனை செய்யுங்க. பாவங்கள் அதிகமாக செஞ்சிருந்தாங்கன்னா இயேசு கிறிஸ்து என்கிற ஒரு மகான் இருக்கிறார், மகா சித்தர், அவரை பிடிச்சி அவர்கிட்ட பாவ மன்னிப்பு கேளுங்க. பாவங்களை கரைக்கக்கூடிய சக்தி அவர்கிட்ட இருக்குது. இது மாதிரி விஷயங்கள் பண்ணலாம். வேறு ஏதாவது உங்களுக்கு கடவுள் இருந்தால், குரு இருந்தால் வணங்குங்க, அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. எம்மதமும் சம்மதமும். ஆனால் ஒழுக்கமின்றி, தனி மனித ஒழுக்கமின்றி நீங்கள் இருந்தீர்கள் என்றால் பிரச்சனைகள் இருந்து கொண்டு தான் இருக்கும். நீங்கள் உங்கள்கிட்ட இருக்கிற அழுக்கு என்னென்னு பாருங்கள், அதை சுத்தப்படுத்துங்க. செய்ய வேண்டிய வேலையை செய்யுங்க. பிடிக்காததை செய்யாதீங்க. மனசுக்கு பிடிக்கல, ஒரு சந்தோஷம் இல்லை, மகிழ்ச்சி இல்லைன்னா செய்யாதீங்க. அது படிப்பாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, கல்யாணமாக இருந்தாலும் சரி, காட்சியாக இருந்தாலும் சரி, வெளிநாடாக இருந்தாலும் சரி, எங்கேயுமே சரி, எதையுமே செய்யாதீங்க. உங்களுடைய ஆன்மாவுக்கு பிடிக்காத விஷயம், அதாவது ஆழ் மனதிற்கு பிடிக்காத விஷயத்தை செய்யாதீங்க. அது வந்து இறைவனோடு தொடர்பில் இருக்கிறதுனால அது கரெக்டானதை சொல்லும், நேர்மையானதை சொல்லும். நேர்மையெல்லாம் கடைபிடிப்பீங்களா அந்த காலத்தில்? நேர்மை, கடமை, கண்ணியம். இந்தியன் டூன்னு ஒரு படம் வந்துச்சு, காரி துப்பிட்டீங்கல்ல. நல்ல நல்ல படம் வந்தால் காரி துப்புவீங்க. வேறு மாதிரி படம் அந்த பக்கம் இருந்து வந்துச்சுன்னா அதை கொண்டாடுவீங்க. இதுதான் அப்படி தான் இருக்குது. அது ஒரு நீங்கள் வந்து இந்த காலத்தில் வந்து மக்களோட அஞ்ஞானம் அதிகமாயிட்டே போகுது. ஞானம் வேண்டும். இதற்கான ஞானத்தை நாம் அகோரா ஃபவுண்டேஷன் கொடுக்குறோம். அதுக்கான வகுப்புகள் நாங்கள் எடுக்கிறோம். அதுக்கான வகுப்புகள் வரும்போது நீங்கள் கலந்துக்குங்க. கலந்துக்கிட்டு அதுக்கான விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கலாம். எப்பொழுது நீங்கள் ஆழ்மனதோடு உங்களுடைய ஆத்மனோடு தொடர்பில் இருப்பீர்களோ அப்பொழுது அமைதி, நிம்மதி, மகிழ்ச்சி எல்லாமே கிடைக்கும். அவரை விட்டு தொடர்பு துண்டிக்கப்பட்டு வெளிமுகமாக நீங்கள் தொடர்பில் இருக்கிற வரைக்கும் சின்னப்பட்டு சீரழிய வேண்டியதுதான். இதுதான் இதுக்குள்ளே இருக்கிற ரகசியம். நன்றி, நல்லது.